Hi hello, vlog with Rifa today with Rifa என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் வாய்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாகவே இருக்கும். ஏன்னா ஃபீவர் கோல்டு வந்து இப்போ தான் க்யூர் ஆகிருக்கேன். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மசாலாவுக்கு வந்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக மீன் பொரிக்கிற மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு திக்கான ஒரு பேஸ்ட்டாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றிடக்கூடாது, திக்காக அந்த மீனில் வந்து நம்ம மேரினேட் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ஒரு திக்கான பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு நம்ம இப்போ இது மீனுக்கு வந்து மசாலா போடலாம். நான் இன்றைக்கி வந்து காணாங்கழுத்தி மீன் தான் எடுத்திருக்கேன். இது ஃப்ரை பண்ணாலும் நல்லாயிருக்கும், ஆணத்தில் போட்டாலும் நல்லாயிருக்கும், கிரேவி செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்டியான ஒரு மீன் இது. ஸோ மீனை நல்லா கீறி எடுத்துக்கிட்டு சைடில் மீன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு எடுத்துக்கிட்டு அதில் வந்து ஃபுல்லாக நம்ம மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மீனுக்குயுமே மீன்லேயுமே நம்ம அந்த மசாலா தடவி ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 10 மினிட்ஸ் நம்ம வந்து அதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ நம்ம மீன் பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சுட்டு எண்ணெயை சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான அப்புறம் மீனை போட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். மீனை ஃப்ரை பண்ணுறதுக்கு குக்கிங் டைம் வந்து 5 to 6 minutes தான். அதுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரை பண்ண வேணாம். 5 to 6 மினிட்ஸ்லேயே நல்லாவே வெந்துடும். ஒவ்வொரு சைடும் ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணி நம்ம எடுத்தால் சூப்பரான ஜூஸியான நல்லா டேஸ்டியான ஒரு fish fry வந்து ரெடி ஆகிடும். ஸோ இப்போ மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போது நம்ம இதில் வந்துட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது ஃபஸ்ட்டே ஆயில் சூடான அப்புறமும் போடலாம், நான் இப்போயும் போடலாம். நான் இந்த டைம் போட்டிருக்கேன். நல்லா அந்த கருவேப்பிலை ஃப்ரை ஆகி அதோட ஸ்மெல்லும் நல்லா வர ஆரம்பிச்சிரும். ஸோ இப்போ மீனும் ஃப்ரை ஆகிடுச்சி. நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், செம்மையாக அழகாக கலர்ஃபுல்லாக சூப்பரான ஃப்ரெஷ் fish fry ready ஆகிடுச்சி. நல்லா சாஃப்டாக நான் 3 மினிட்ஸ் தான் குக் பண்ணேன். ஒவ்வொரு சைடும் பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்திருக்குன்னு. ஸோ நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.